சினிமாவில் இருக்க மாமா மருமகன், மாமா மருமகள் நடிகர்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக நடிகர் அர்ஜுன் தங்கச்சி மகன் நடிகர் துருவ சர்ஜா. நடிகர் அர்ஜுன் மருமகன் நடிகர் உமாபதி. நடிகர் ராஜ் கபூர் மருமகள் நடிகை நீத்து சிங். நடிகர் ரிஷி கபூர் மருமகள் நடிகை ஆலியா பட். நடிகர் ரஜினிகாந்த் மருமகன் நடிகர் தனுஷ். நடிகர் சிரஞ்சீவி மருமகன் நடிகர் அல்லு அர்ஜுன். நடிகர் நாகேஸ்வர ராவ் மருமகள் நடிகை அமலா. நடிகர் பாலாஜி மருமகன் நடிகர் மோகன்லால். நடிகரும் இசையமைப்பாளருமான எம்எஸ்வி மருமகள் நடிகை சுலோச்சனா. நடிகர் சுரேந்தர் மருமகன் நடிகர் விஜய். நடிகர் ராஜேஷ் கண்ணா மருமகன் நடிகர் அக்ஷய்குமார். நடிகர் கார்த்திக் மருமகள் நடிகை மஞ்சிமா மோகன். நடிகர் ஜிவி தங்கை மகன் நடிகர் சாய் தரம் தேஜ். நடிகர் நாகார்ஜுனா மருமகள் நடிகை சமந்தா. நடிகர் ஆனந்தன் மருமகன் நடிகர் பிரகாஷ்ராஜ். நடிகர் ரன்தீர் கபூர் மருமகன் நடிகர் சைஃப் அலிகான். நடிகர் எம் என் நம்பியார் மருமகன் நடிகர் சரத்பாபு. நடிகர் எம் ஆர் ராதா மருமகன் நடிகர் சரத்குமார். நடிகர் ராஜேஷ் மருமகன் நடிகர் அர்ஜுன். நடிகர் வெங்கடேஷ் தங்கை மகன் நடிகர் ராணா. நடிகர் வெங்கடேஷ் தங்கை மகன் நடிகர் நாகசைதன்யா. நடிகர் அமிதாப் பச்சன் மருமகள் நடிகை ஐஸ்வர்யா ராய். நடிகர் எம் ஆர் ராதா மருமகன் நடிகர் ராம்கி.
நடிகர் விஜயகுமார் மருமகன் நடிகர் ஆகாஷ். நடிகர் சிவகுமார் மருமகள் நடிகை ஜோதிகா. நன்றி.